நல்ல கறியை வாங்கிட்டு வர சொன்னாங்க. இங்க ஒரு கோழி கடை இருக்கு. ஆமாம், இந்த கடை நல்ல கடையா தெரியலையே. சரி கேட்டு பார்ப்போம் எப்படின்னு. ம்
வாங்க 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 வாங்க.
அண்ணே, சிக்கன் கிடைக்குமா?
பால், தயிர், மோர், எண்ணெய், வெண்ணெய் தானே கிடைக்கும்.
அப்போ சிக்கன் கிடைக்காதா? ஆ போயா, நான் போறேன்.
இல்லை இல்லை, வாங்க வாங்க வாங்க, கோவப்படாதீங்க கோவப்படாதீங்க. வாங்கண்ணா வாங்கண்ணா வாங்க
சிக்கன் வாங்க வந்தா பால் இருக்கு, தயிர் இருக்கு, லந்து என்கிட்டயேவா?
அண்ணா வாங்கண்ணா, கோச்சிக்காதீங்கண்ணா. சிக்கன் கடையில் சிக்கன் தானே கிடைக்கும்.
சிக்கன் எவ்வளோ ஒரு கிலோ?
அண்ணா சிக்கன் உயிரோட நூற்றி ஐம்பது ரூபாண்ணே, கறி வந்து இரநூத்தி ஐம்பது ரூபாண்ணே. உங்களுக்கு எப்படிண்ணா தேவைப்படுது சொல்லுங்கண்ணா, போட்டுருவோம்.
அந்த உயிரோட சொன்னீங்களா நூற்றி எண்பது, அதே கொடுங்க.
அதான் போட்டு கொடுத்துறேண்ணே, ஒரே செகண்ட்ண்ணே. அண்ணா முந்நூற்றி பத்து ரூபா வருதுண்ணே, ஒன்று எழுநூறு வருதுண்ணே.
எனக்கு உயிரோட ஒரு கிலோ வேணும். உங்களுக்கு தர முடியுமா முடியாதா? இல்லைன்னா வேற கடை இருக்கு, நான் கிளம்புறேன்.
புதுசாக தானே வரும். ஒரு கிலோ சின்ன கோழி கிடையாதுண்ணே, பெருசாக தானே இருக்குண்ணே. பேசாமல் ஒன்று பண்ணிக்கிங்கண்ணே, வெட்டி தரேண்ணே. கறியாக வந்துட்டு ஒரு கிலோ வாங்கிக்கிங்கண்ணே, இரநூத்தி ஐம்பது ரூபா தானே.
சரி, எனக்கு ஒரு கிலோ கறி போடு, உயிரோட நல்ல அருமையான கறி எனக்கு போடு. சரியா? செத்த கூட போட்டுறாது.
நம்ம கோழிக்கெல்லாம் செத்த கோழியெல்லாம் போடுறதே இல்லைண்ணே, நல்ல கோழி கறி தான் வெட்டி தரேன். இப்போ பாருங்க எப்படி தம்பி வெட்டி தரணும். அண்ணே போண்ணே, நல்லா புதுசாக அண்ணா ஒரு கிலோ வெயிட் பார்த்துக்குங்கண்ணே.
ஆ வெட்டு மோனே.
வெட்டுறது கொஞ்சம் எடுத்து
என்கிட்ட லந்து கொடுக்க சிக்கன் கறி வாங்க வந்தா தயிர் இருக்கு, மோர் இருக்கு. மோனே வெட்டு வெட்டு வெட்டு.
அண்ணே. இந்தாண்ணே வெட்டியாச்சுண்ணே, சூப்பர் கறிண்ணே.
ஏய் ஏய், உன்னை என்ன கேட்டேன்?
நல்ல கோழி கறியாக கேட்டீங்கண்ணே, அதானே.
செத்த கறியை போட்டுட்டு நல்ல கறிங்க. நான் உயிரோட கேட்டேன் கறி எங்க ஒரு கிலோ
ஐயோ அண்ணண்ணே, நல்ல கோழி கறிண்ணே. அது எப்படிண்ணே செத்து கோழி கறி போடுவாங்க, எப்படிண்ணே நீங்கள் சொல்கிறீங்க?
செத்த கறியை கொடுத்த நீ யாரை ஏமாந்து பாக்கா? ஆ
அண்ணே உங்கள் முன்னாடி தானே கோழி எடுத்து அறுத்து போட்டு வெட்டி கொடுத்தேன், ஏன்னா அப்படி மாற்றி பேசுறீங்க?
இங்க இருந்து அறுத்து போட்டல, துரு துரு செத்து போச்சு இல்ல.
ஆமாங்கண்ணே, துடிச்சு துடிச்சு செத்துட்டு தானே.
நல்ல கறின்னு சொன்னா இப்படி செத்த கோழி வெட்டி கொடுத்துட்டு தான் எல்லாத்தையும் சொல்றதா? ஆ இப்படிதான் எல்லாத்தையும் ஏமாத்திட்டு இருக்கா? ரைட்டு. ஆஹா,
இல்லை செத்த பயல, இப்போ வாடா, உனக்கு உயிரோட உன்னை ஒன்று அறுத்து நான் கறிய போறேன்டா, வாடா.
உள்ள வைடா,
ஐயோ அண்ணா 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 அண்ணா, என்ன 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 அருவாள் எடுக்கிறானே.
கறிய போடன போட்டு மீதிய காசை கூடுன.
அடா பாவி, அருவாள் எடுத்து வெட்டாரமே வந்தியாடா நீ.
நாங்க பல பேர்த்த பார்த்துட்டு இங்க வந்திருக்கோம். என்கிட்டேவா? ஐயோ போன
இப்போ போற போற ஒன்னையா
உள்ள வைடா, வேற மாதிரி ஆயிரும்.
என்ன ஆகும் என்ன ஆகும்?
உலகத்துல உள்ள போயிருவா. போட சிக்கன சின்ன பயல.